அன்புள்ள கலைஞர் திட்ட திட்டத்தினுடைய தொடக்க விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாண்புமிகு அமைச்சர் தாம அன்பரசன் அவர்கள உறுப்பினர் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் திரு டி ஆர் பாலு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்வம் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பிறந்தகி திரு ஏ கருணாநிதி அவர்களை திரு எஸ் ஆர் அவர்களே திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்களே திரு திரு வரலட்சுமி மதுசூதன் அவர்களே திரு பாபு அவர்களே தொடக்கத்தில் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐயஸ் அவர்களே கூடுதல் தலைமைச் செயலாளர் முனைவர் அதுல் ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே செயலாளர் வீரராகவர் அவர்கள ஆணையர் திரு நிர்மல்ராஜ் ஐஏஎஸ் அவர்களை காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஐஏஎஸ் அவர்களை உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை அரசு உயர் அலுவலர்களை கலைஞர் கைவினைத் திட்டத்தின் கீழ் பயன்பெற இருக்கக்கூடிய பயனாளிப் பெருமக்களை பெரியோர்களை தாய்மார்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கைவினை கலைஞர்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்காக இன்று நாம் தொடங்கி வைக்க இருக்கக்கூடிய இந்த கலைஞர் கைவினை திட்டம் என்பது சமூக நீதியை சமநீதியை மனித நீதியை மனித உரிமை நிதியை நிலைநாட்டக்கூடிய திட்டம் இந்த திட்டத்தோட சிறப்புகளை சொல்றதுக்கு முன்ன ஏன் இந்த திட்டத்தை உருவாக்கணும் என்ற அரசியல் பின்னணியை நான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க அதோட பேர் என்ன தெரியுமா விஸ்வகர்ம திட்டம் பதினெட்டு வகையான கைவினை கலைஞர்களுக்கு திறன் பயிற்சி தந்து மூணு லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கக்கூடிய திட்டம்னு சொன்னாங்க நம்மை பொறுத்த வரைக்கும் எந்த திட்டமாக இருந்தாலும் அது சமூக நிதியை சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நோக்கத்தோடு இருக்கணும் ஆனால் அந்த விஸ்வகர்ம திட்டம் அப்படியான திட்டம் இல்லை அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும் அந்த திட்டத்தின் கீழ் ஒருத்தர் பயன் தரணும்னா அந்த விண்ணப்பதாரருடைய அவருடைய குடும்பம் காலங்காலமாக செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலை தான் செய்யணும்னு நிபந்தனை விதிக்கப்பட்டு இருந்துச்சு இது சாதிய பாகுபாடுகளை குலத்தொழில் முறையை வெளிப்படையாகவே ஊக்குவிக்குதுன்னு சொல்லி கடுமையாக எதிர்த்தோம் அது மட்டும் இல்ல விண்ணப்பிக்க வர்றவங்களுக்கான குறைந்தபட்ச வயது பதினெட்டு நிர்ணயிக்கப்பட்டு இருந்ததை பார்த்து எனக்கு அதிர்ச்சியும் வேதனையும் உண்டாச்சு பதினெட்டு வயசு என்பது ஒரு மாணவர் உயர்கல்விக்காக கல்லூரிக்கு போகிற வயசா இல்ல குடும்ப தொழிலை செய்யணும்னு தள்ளி விடுற வயசா படிப்பை விட்டு வெளியே போற மாணவர்களையும் மீண்டும் கல்வி சாலைக்குள்ள அழைச்சிட்டு தான் ஒரு அரசோட கடமையை தவிர அவங்கள படிப்பை விட்டு வெளியத்துறதும் அதுவும் குடும்ப தொழிலை செய்ய சொல்றதும் கிடையாது நம்ம திராவிட மாடல் புதுமை பெண் தமிழ் புதன் போன்ற திட்டங்கள் மூலமா முடிச்ச எல்லோரும் உயர்கல்விக்கு போறதை உறுதி செய்யணும்னு ஆனா ஒன்றிய பாஜக அரசு குலத்தொழில ஊக்குவிக்க பாடுபடுது நாம நான் முதலும் திட்டத்தில் எதிர்கால உலகத்தை எதிர்கொள்ள தேவையான திறன் பயிற்சிகளை கொடுத்து நம்ம குழந்தைகள் பெரிய பெரிய நிறுவனங்களில் உயர் பொறுப்புகளில் வேலை செய்யணும்னு நாம நினைக்கிறோம் பாஜக குடும்ப தொழிலில் பயிற்சி கொடுத்து அவங்களை வெளி உலகத்தை பார்க்க கூடாதுன்னு நினைக்குது அதுவும் சாதிய வேறுபாடுகள் நிறைஞ்ச இந்திய சமூகத்தில் இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் இத மனசாட்சி உள்ள ஒருத்தர் எப்படி பொறுத்துக்க முடியும் அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கொலை கல்வி திட்டத்தை எதிர்த்து களம் கண்ட தமிழ்நாடு இது அனுமதிக்குமா அந்த உணர்வோடு தான் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்த மூன்று முக்கிய மாற்றங்களை மேற்கொள்ள வலியுறுத்தி மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு நான் கடிதம் எழுதினேன் அதில் நான் குறிப்பிட்டது முதல் மாற்றம் விண்ணப்பதாரரின் குடும்பம் பாரம்பரிய தொழில ஈடுபட்டு இருக்கணும் என்கிற கட்டாய நிபந்தனையை நீக்கி தகுதியான தொழிலையும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம்னு மாற்றணும் அடுத்தது இரண்டாவது மாற்றம் விண்ணப்பிக்க குறைந்தபட்ச வயது வரம்ப பதினெட்டுல இருந்து முப்பத்தைந்தாக உயர்த்தணும் அடுத்து மூன்றாவது மாற்றம் கிராமப்புறங்களில் பயனாளிகளை சரிபார்க்கும் பொறுப்பை கிராம பஞ்சாயத்து தலைவரிடம் இருந்து கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு மாற்றணும் ஆனால் மிக மிக முக்கியமான இந்த மூணு மாறுதல்களை ஒன்றிய அரசு ஏத்துக்க மறுத்துட்டாங்க எந்த திருத்தமும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அதனாலதான் பிரதமரின் விசோகர்மா திட்டத்தை தற்போதைய வடிவத்தில் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாதுன்னு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எம்எஸ் எம்இ துறையினுடைய அமைச்சருக்கு எழுத்துப்பூர்வமாக இதை நாங்கள் தெரிவிச்சிட்டோம் அதே நேரத்தில் கைவினைக்கலை வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறது அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம் அதுக்காக சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டாத ஒரு திட்டத்தை உருவாக்க முடிவு உருவானது உருவானதுதான் இந்த கலைஞர் கைவினை திட்டம் என்பதை ஒன்றிய அரசு விஸ்வகர்மா திட்டத்தில் பதினெட்டு தொழில்கள் தான் அதில் இருக்கு நம்ம கலைஞர் கைவினை திட்டத்தில் இருபத்தைந்து வகையான தொழில்கள் சேர்க்கப்பட்டிருக்கு ஒன்றிய அரசு திட்டத்தில் விண்ணப்பதாரதாரர் அவருடைய குடும்ப தொழிலை மட்டும்தான் பார்க்க முடியும் ஆனால் நம்ம திட்டத்தில் விரும்பி எந்த தொழிலையும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம் கலைஞர் கைவினை திட்டத்தில் விண்ணப்பிச்சு குறைந்த வயசு முப்பத்தஞ்சாக இருக்கணும்னு நிரூபிச்சிருக்கிறோம் அதனால் கல்லூரிக்கு போகிற வயசில் குடும்ப தொழிலை பார்த்தா போதும்னு எந்த மாணவரும் நினைக்காம இருக்கிறத உறுதி செஞ்சிருக்கிறோம் இந்த திட்டத்தில் ஐம்பதாயிரம் முதல் மூன்று லட்சம் வரை மானியத்தோடு கடன் வழங்கப்படுது விஸ்வகர்மா திட்டத்தில் மானியம் கிடையாது இதுவரை இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு விண்ணப்பங்கள் வந்திருக்கு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு விண்ணப்பங்கள் இதுவரைக்கும் வந்திருக்கு வங்கிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி பயனாளிகளுக்கு நூற்றி கோடி ரூபாய் கடன் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு கலைஞர் கைவினை திட்டமானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வகை கைவினைக் கலைஞர்களுக்கும் அதிகாரம் அளிக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு யாரையும் விளக்காம சமூக பாகுபாடு பார்க்காம உருவாக்கப்பட்டிருக்கு ஆர்வமான கைவினைகள் விரும்பின தொழில் செய்யலாம் என்கிற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கும் ஒரு காலத்தில் அப்பா பார்த்த தொழிலை தான் பிள்ளையும் பார்க்கணும் குலத்தொழில் முறை இருந்துச்சு அந்த அடிப்படையில் தொடக்கத்திலே நான் சொன்ன மாதிரி அப்பா தொழில மகனுக்கு கட்டுத்தர குளக்கல் முறைய ஆட்சி காலத்தில் உருவாக்கினாங்க அப்போ இதுக்கு எதிராக தந்தை பெரியாரும் அண்ணாவும் போராடுறாங்க பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் அந்த முறையை திரும்ப பெற்றார் இத்தனை ஆண்டுகளாகியும் சிலரோட மனசுல இருந்து அந்த பழமைவாதம் என்ன இன்னும் போகலை என்பதன் அடையாளம் தான் விஸ்வகர்மா திட்டம் அதை எதிர்த்து நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதி திட்டமா கலைஞர் கைவினை திட்டத்தை உருவாக்கியிருக்கு இதுதான் காலத்துடைய வெற்றி இதுதான் திராவிட இயக்கத்துடைய வெற்றி போராடும் இடத்திலிருந்து நம்ம திட்டத்தை உருவாக்குற வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம் இது ஒரு கட்சியின் ஆட்சி அல்ல ஒரு கொள்கையின் ஆட்சி நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் அந்த தான் இது போன்ற திட்டங்களை தீட்டுறோம் தமிழ்நாடு இன்றைக்கு மாபெரும் வளர்ச்சியை பெற்றிருக்குன்னு சொன்னா பெரு நிறுவனங்களால மட்டுமே இந்த வளர்ச்சி வந்துடல சிறு குறு நடத்திற தான் இந்த வளர்ச்சியை நாம் சாத்தியமாக்கி இருக்கிறோம் இந்த துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு தாம அன்பரச அவர்கள் இந்த சிறப்பாக வளர்த்து எடுத்து கொண்டு வருகிறார் கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு எம்எஸ்எம்இ நிறுவனங்களை அவர் வளர்த்து எடுத்திருக்கிறாங்க அவை பெருந்தொழிலுக்கு துணையாக இருந்து நாட்டின் இன்ட்ரோசிவ் மற்றும் ஆள் சமூக வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிக்கிறது உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி அந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிறதுல மக்கள் வேலை தேடி தொலை தூரங்களுக்கு இடம்பெயராது பெருமளவு தடுக்கப்படுது எம்எஸ்எம்இ தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கையில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்தை வகித்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் சுமார் முப்பத்தி மூணு லட்சம் எம்எஸ்எம்ஐ தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்தியாவுடைய மொத்த எண்ணிக்கையில் இது எவ்வளவு தெரியுமா ஒன்பது புள்ளி நாலு விழுக்காடு அனைத்து மாவட்டங்களையும் தொழில் வளர்ச்சிகளை தொழில் முயற்சிகளை பரவலாக நம்ம தொடங்கி வரோம் அந்த வகையில் தான் கலைஞர் கைவினை திட்டமும் முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்டிருக்கு கைவினை கலைஞருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து அவங்க வளர்ச்சிக்காக தமிழ்நாடு கைவினை பொருள்கள் மேம்பாட்டு நிறுவனம் பூம்புகார் நிறுவனத்தை முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கி வைத்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி அவர் பேரில் கிளைஞ்ச கைவினை திட்டத்தை உங்களின் ஒருவனாக இருக்கக்கூடிய நான் இன்றைக்கு தொடங்கி வைக்கிறேன் நேற்று திருவள்ளூர் மாவட்டத்துக்கு போயிருந்தேன் பொன்னேரியில் நடந்து அரசு விழாவில் பங்கேற்று அறுபதாயிரம் பேருக்கு மேலே பட்டா வழங்கின சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட சட்டத்தின் மூலமாக சுமார் பதினைந்தாயிரம் மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புக்குள்ள தேர்தலே இல்லாமல் உறுப்பினர்கள் ஆக போகிறாங்க இது போன்ற திட்டங்கள் மூலமாகத்தான் ஒரு முதலமைச்சராக நான் மன நிறைவை அடைந்து கொண்டிருக்கிறேன் கலைஞர் கைவினை திட்டத்தில் சேர்ந்து நிதியுதவி பெற்று தொழில் தொடங்கும் பயனாளிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் ஏதோ தொழில் தொடங்கினோம் வாழ்க்கையை நடத்தணும்னு இல்லாம நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குகிற அளவுக்கு நீங்க உயரணும்னு மனநிறைவோடு உங்களை நான் வாழ்த்துகிறேன் துறை நிகழ்ச்சிக்கு வந்துட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றாம போனா நீங்க விட மாட்டீங்க அது அன்பரசன் சும்மா விட மாட்டார் தொலைச்சி எடுத்துருவாரு அந்த வகையில் தொழில்களை ஊக்குவிக்கவும் தொழில் முனைவர்களுக்கு உதவுற வகையில் இந்த விழாவின் மூலமாக ஐந்து அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு அறிவுசார் சொத்துரிமையான புவிசார் குறியீடு பெறுவதற்காக வழங்கப்பட்டு வரக்கூடிய மானியம் இருபத்தைந்து ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு ஐம்பத்தோரு தொழிற்பேட்டையில் செயல்படும் வாகன மற்றும் பொறியியல் உதிரி வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான அளவியல் மற்றும் உலகவியல் ஆய்வகங்கள் ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு தொழில் நிறுவனங்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்து பழத பழதண்டலத்தில் சாலை கட்டமைப்பு மற்றும் மழைநீர் வடிகால் அமைக்க ஐந்து கோடி ரூபாய் செலவில் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் நாலாவது அறிவிப்பு காக்கலூர் உற்பத்தியாளர்கள் தொழிற்பேட்டையில் தொழில்நுட்ப திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி மையம் மற்றும் இயந்திர தளவாடங்கள் கூடிய பொது வசதி மையம் மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்படும் ஐந்தாவது அறிவிப்பு குறு மற்றும் சிறு தொழில் நிறுவனங்கள் உள்நாட்டில் வர்த்தக கண்காட்சிகள் மற்றும் நிகழ்வுகளில் பங்கேற்க வழங்கப்படக்கூடிய காட்சி கூட கட்டணத்துக்கான நிதி உதவி ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அரசு சார்பில் நாங்கள் வழங்குறது இந்த சிறு உதவி மட்டும்தான் அது மூலமா உரம்பெற்று உயர்ந்து வளர்ந்து நீங்களும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைக்க வேண்டிய கடமை உங்கள் கையில் இருக்கு தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த குடிதரம் என்கிறார் வள்ளுவர் முயற்சி திருவனை ஆக்கும் என்பதை அனைவரும் உணர்ந்து உழைப்பை செலுத்துங்க உங்கள் தொழிலில் புதிய டெக்னாலஜியை பயன்படுத்துங்க தொழிலை விரிவு செய்யுங்க உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பகுதியையும் வளப்படுத்துங்கன்னு கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்